அதாவது வந்து தலைக்கான படம் இதுதான். அதாவது வந்து அஜித் ரசிகர்கள் இந்த மாதிரி படங்களை தான் அஜித் கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க. அதாவது வந்து Good Bad Ugly வந்து அஜித்கான படமா இருக்கு அப்படின்னு ஆடியன்ஸ் நினைக்கிறாங்க. ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த டீசர் வந்து பிரமாதமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரோஹிணி தியேட்டர்ல எல்லாம் இந்த டீசரை வந்து போட்டாங்க. ரோஹிணி தியேட்டர்ல அவங்களுக்கு எப்படி அப்படி ஒரு அஃபெக்ஷன்னு தெரியல. அஜித் வந்து இத்தனைக்கும் ரசிகர்கள் மன்றம் வேண்டாம், என்னை கொண்டாடாதீங்க எல்லாம் அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தா கூட, அது வேற ஏதாவது ஒரு பேர் வந்து ஏகேன்னு சொன்னா கூட ஆடியன்ஸ் வந்து Ajith Kumar தானே கொண்டாடுவாங்க. எந்த அளவுக்கு அஜித்தை இன்வால்மெண்ட்டா காட்ட முடியுமோ ஆடியன்ஸ்க்கு அந்த அளவுக்கு ஆதிக் பண்ணியிருக்காரு. சுப்ரீம் சுந்தர் இந்த படத்தினுடைய ஸ்டண்ட் மாஸ்டர் இருக்காருல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு காணொலியில ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
FT Cinemas நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சினிமா விமர்சகர், ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் Balaji Prabhu தான் இருக்காரு. அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று Good Bad Ugly மாசா டீசர் வந்திருக்கு, நீங்க பாத்திருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க எப்படி இருந்ததுன்ட்டு.
பார்த்துட்டேம்மா, நேற்றுக்கே பார்த்துட்டேன். 1-2 தடவை பார்த்துட்டேன், ஏன் 4-5 தடவை பார்த்துட்டேன் அப்படிதான் சொல்லணும். சூப்பராக இருந்துச்சு. நீங்களே சொல்லிட்டீங்க மாசாக இருந்துச்சுன்னு. மாசாக கிளாஸாக சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதாவது வந்து தலைக்கான படம் இதுதான். அதாவது வந்து அஜித் ரசிகர்கள் இந்த மாதிரி படங்களை தான் அஜித் கிட்டேருந்து எதிர்பார்க்குறாங்க. அதாவது வந்து அஜித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆக்ஷன் ஹீரோ. அவர்கிட்ட இருந்து நம்ம விடாமுயற்சி மாதிரி படம்லாம் ஆடியன்ஸ் எதிர்பார்க்கல. விடாமுயற்சி மாதிரி சில படங்கள் அஜித் நடிச்சிருந்தாலும் அஜித்தோடைய படம் அப்படின்னு எதை கொண்டாடுறாங்கன்னா மங்காத்தாவை கொண்டாடுறாங்க, தீனாவை கொண்டாடுறாங்க, வாலியை கொண்டாடுறாங்க, இன்னும் நிறைய படங்கள் வில்லனை கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில வந்து Good Bad Ugly வந்து அஜித்கான படமா இருக்கு அப்படின்னு ஆடியன்ஸ் நினைக்கிறாங்க. ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லா விதமான ஆக்ஷன் எலிமெண்ட்ஸு, கமர்ஷியல் எலிமெண்ட்ஸு, அஜித்தோடைய வாக்கு, ஸ்டைல், லுக்கு, பெர்ஃபார்மன்ஸ், அவர் பேசுகிற டயலாக்ஸ் எல்லாமே இந்த 1 minute 29 second டீசர்லேயே காமிச்சிருக்காங்க. அதாவது இந்த டீசர்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா, அஜித்தை மட்டுமே இந்த டீசர்ல காமிச்சிருக்காங்க, வேற யாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஆதிக் வந்து அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி இந்த டீசரை கட் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இது வந்து அஜித் ரசிகர்களுக்கு ட்ரீட்டா இருக்கட்டும், வேற யாரையுமே நடுவில் கொண்டு வர வேணாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் வேணாம், 1 நிமிஷம் 29 செகண்டும் அஜித்தே இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு பிளான் பண்ணியே பண்ணியிருக்காரு. அது வந்து ஆடியன்ஸ் கிட்ட நல்லா போய் ரீச் ஆயிருக்கு. இந்த டீசர் வந்து பிரமாதமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரோஹிணி தியேட்டர்ல எல்லாம் இந்த டீசரை வந்து போட்டாங்க. ரோஹிணி தியேட்டர்ல அந்த தியேட்டர்ல full audience, full mass crowd, அஜித்தோடைய audience ஃபுல்லா தியேட்டர்ல உட்காந்துட்டு அதாவது வந்து கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு அஜித்தை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க.
<laughs>
தலை அல்டிமேட் ஸ்டார்னு கொண்டாடக்கூடிய ஒரு நடிகர் அஜித். அஜித்தோட ரசிகர்கள்மா ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னா அஜித் மேல ஏதோ ஒரு பற்று, பாசம், பிரியம் அவங்களுக்கு எப்படி அப்படி ஒரு அஃபெக்ஷன்னு தெரியல. அஜித் வந்து இத்தனைக்கும் ரசிகர்கள் மன்றம் வேண்டாம், என்னை கொண்டாடாதீங்க எல்லாம் அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தா கூட சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு என்னை சொல்லாதீங்க அப்படின்னு கூட அறிக்கை கொடுத்திருந்தாரு.
ம்.
அதெல்லாம் மீறி வந்து அந்த ஃபேன்ஸினுடைய இன்வால்மெண்ட், ஃபேன்ஸ் அஜித் மேல வச்சிருக்க பிரியம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து வேற எந்த நடிகருக்குமே கிடையாது. அப்படி ஒரு பாசமும் அன்பும் அஜித் மேல வச்சிருக்காங்க. ஒரு வெறித்தனமான ஒரு அன்பு அப்படிதான் நம்ம சொல்லணும். அதாவது இந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்த வில்லன் பேசுறாரு பாருங்க, அதாவது ஏகே ஒரு ரெட் டிராகன், அவர் ரூல்ஸை அவரே பிரேக் பண்ணிட்டு வராருன்னா மூச்சு காத்துலே அழிச்சிருவாரு அப்படின்னு ஒரு டைலாக் வருது பார்த்தீங்களா, வில்லன் பேசுற மாதிரி.
ம்.
அதெல்லாம் வந்து ஒரு வில்லன் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லா பேசினாதான் ஆப்போசிட்ல இருக்கிற ஹீரோக்கு ஒர்க் இருக்கும். ஹீரோ வந்து அதுக்கேற்ற மாதிரி அடுத்த டைலாக் வரும், அவர் பவர்ஃபுல்லா பேசுவார், ஆக்ஷன் சீக்வன்சஸ் இருக்கும், அதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரீட் வந்து அஜித் படம், இந்த படத்தினுடைய டீசர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிதான் நம்ம சொல்லணும். இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த படத்துல அஜித்தோட பேர் ஏகே அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏகேவே இந்த படத்துல நடிக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த டயலாக்லயும் ஏகேன்னு வருது.
ஏகே ஏகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கார் ஒன்று பேன் பண்ணி ஒரு ஷாட் வரும்.
ஆமாமா, அந்த பின்னாடி.
கார் பேன் பண்ணி வரும்போதும் பாத்தீங்கன்னா ஏகேன்னு இருக்கும்.
ம். ஏகே.
அப்புறம் டார்க்னு எழுதியிருக்கும் ஏதோ ஒரு கிளப்லயோ ஏதோ ஒரு இடத்துல, அந்த இடத்துல டார்க்லயும் பாத்தீங்கன்னா ஏகேவை ஹைலைட் பண்ணியிருப்பாங்க.
ம். ஏகே.
ஸோ இதுல ஏகேவே வராருன்னு நான் நினைக்கிறேன்.
அதான் எனக்கு என்ன டவுட்னா சார், ஏகேனா Ajith Kumar ஆ வராரா இல்ல வேற ஏதாவது பேர் தான் வந்து ஏகே ஏகேன்றாங்களா? அது என்னது?
இல்ல அது வேற ஏதாவது ஒரு பேர் வந்து ஏகேன்னு சொன்னா கூட ஆடியன்ஸ் வந்து Ajith Kumar தானே கொண்டாடுவாங்க.
ம். ஆ, ஓகே.
அஜித் குமாரே என்ன சொல்றாரு, என்னை ஏகேன்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா அஜித்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா அஜித் குமார்னு கூப்பிடுங்க அப்படிதானே சொல்றாரு.
ம்.
அப்போ வேற பேரா இருந்தாலும் இருக்கலாம், இருந்தா கூட அது வந்து அஜித்னு தான் கொண்டாடுவாங்க, ஏகேன்னு தான் கொண்டாடுவாங்க. ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படிதான் என்ஜாய் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. தீனால வந்து ஒரு பாட்டு இருக்குல்ல, அதாவது வத்தி குச்சி பத்திக்காதுடா யாரும் என்ன வரசுற வரையில அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை இந்த படத்துல ரீக்ரியேட் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க.
பத்தி குச்சி பத். ஆ.
ஆதிக் பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி எடுத்தார்ல மார்க் ஆண்டனி படம், மார்க் ஆண்டனி பாடத்துல வந்து பஞ்சு முட்டாய் சேலை கட்டிங்கிற சாங்கை ரீக்ரியேட் பண்ணியிருந்தார்ல, சூப்பரா அது கிளாப்ஸ் வாங்குற மாதிரி பண்ணியிருந்தாரு.
ஓகே. ஆமா ஆமா. ம்.
அதே மாதிரி இந்த பாட்டை இதுல ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அஜித்துக்கு என்னென்ன எலிமெண்ட்ஸ் வைக்கணுமோ, அதாவது action, dialogue, walk, look, style, இன்னும் காஸ்டியூம்ல எப்படி எப்படி அஜித்தை அழகா காட்ட முடியுமோ, எப்படி எப்படி அஜித்தை ஒரு ஆக்ஷன் ஹீரோ காட்ட முடியுமோ, எந்த அளவுக்கு அஜித்தை இன்வால்மெண்ட்டா காட்ட முடியுமோ ஆடியன்ஸ்க்கு அந்த அளவுக்கு ஆதிக் பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயமா, ஆதிக் வந்து ஒரு ஃபேன் பாய், அஜித்தோட ஃபேன் பாய், புரியுதா உங்களுக்கு?
Okay okay okay.
ஆமா, அஜித்துக்கு வெறும் டைரக்டர் மட்டும் கிடையாது, அவர் ஒரு ஃபேன் பாய்.
Fan.
அதனால பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒவ்வொரு ஷாட்டும் அஜித்தை வந்து ரசிச்சு ரசிச்சு செதுக்கி செதுக்கி எடுத்திருக்காரு அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த டீசர்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரமாதமான இது, ஒவ்வொரு விஷயமும் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அந்த போட்டோகிராஃபி ஆகட்டும், அதில் வர அந்த ஷார்ட்ஸ் ஆகட்டும், அவரோட லுக்கு, வாக்கு, ஸ்டைல் எல்லாமே வேற மாதிரி இருக்கு.
எல்லாமே.
பாருங்க, பில்லாவுடைய வாக் இருக்கு பாருங்க, அதுல ஒரு இடத்துல கட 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 கடன்னு ஒரு 10 பேர் 20 பேரோட இறங்கி வருவார்.
ஆமாமா சார், அது வரும்போது. <laughs> ம்.
அதே மாதிரி கோட் சூட் போட்டுட்டு ஒரு கிளீன் ஷேவ் லுக்கில் பில்லாலாம் பார்த்தீங்கன்னா அஜித்துடைய மாஸ் என்டர்டைன்மெண்ட் படம். அந்த மாதிரி ஒரு லுக்கில் அஜித் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பல வருஷங்கள் கழிச்சு அதே லுக்கில் அஜித் வராரு. அதே மாதிரி தீனாவுடைய சாயலும் இதுல இருக்கு.
ம்.
அதே மாதிரி வாலியோட சாயல் நான் சொன்னேன்ல, இந்த சிக்லைட் போட்டுட்டு இருக்க மேட்டர், அது அந்த சாயலும் இருக்கு.
ஆமா, அந்த சிவிங். எஸ்.
மங்காத்தாவோட சாயல் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு பீச் காஸ்டியூம் மாதிரி ஒரு கேஷுவலான ஒரு காஸ்டியூம் போட்டு ஒரு சால்ட் அண்ட் பேப்பர் லுக்ல இருப்பார்ல, அதுல மங்காத்தாவோட காஸ்டியூம்ல இருக்காரு.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மங்காத்தா வந்து அஜித்தோட மாஸ் படம், புரியுதா உங்களுக்கு? தீனா வந்து அஜித்தோட கிளாஸ் படம். பில்லா வந்து அஜித்தோட எப்படி சொல்றது, மேக்சிமம் அஜித்தினுடைய அட்ராக்ஷன் வந்து ஆடியன்ஸ் மேல பதிஞ்சது பில்லா படத்துல தான்.
ஓகே.
அந்த மாதிரி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி இது ஒரு அல்டிமேட்டான ஒரு படமா கொடுத்துருக்காரு ஆதிக். அப்படிதான் நான் பார்க்குறேன்.
சார், நான் கேட்க வேண்டியது எல்லாத்தையும் நீங்க மொத்தமா சொல்லிட்டீங்க. பட் ஆனா வந்து இதுல ஏகே வந்து அது என்ன சொல்றாங்க பார்த்தா அஜித் குமாரா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, எல்லா அவரோட படத்துல முன்னாடி நடிச்ச படத்துல அதுவும் வில்லனா நடிச்ச எல்லா இது வந்து வந்து கேரக்டர்ஸ் இதுல வச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த கதை வந்து அதை பேஸ் பண்ணி வருமா, இல்ல வேற ஏதாவது கதையா வருமா?
இல்லைம்மா, இது வந்து குட் பேட் அக்லின்னு 3 பேர் இருக்காங்கம்மா. அந்த கேரக்டர்ஸ் 3 விதமான கேரக்டர்ஸ், 3 விதமான டைமென்ஷனில் அஜித் இந்த படத்தில் நடிக்கிறாரு. ஒரு நல்ல கேரக்டரு அவர் வந்து எப்படி வந்து பேடாக மாற்றுறாங்க. அவர் சொல்கிறாருல, என்னதான் வந்து குட்டாக இருக்கணும்னு முயற்சி பண்ணாலும் இந்த சொசைட்டி வந்து என்னை பேடாக மாற்றிடுதுன்னு ஒரு டைலாக் சொல்கிறார் பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நல்லவராக இருக்காரு அப்படிதான் முதல்ல காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அவரை வந்து எப்படி இந்த சொசைட்டி பேடாக மாற்றுது, எப்படி வந்து அக்லியாக அவர் வந்து அடுத்த வேலைகள் அதாவது வந்து சூட்சமம் பண்ணி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கதை ட்ராவல் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த 3 கேரக்டருக்கு இதில் வந்து அஜித்துக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, மங்காத்தா படத்தில் வந்து அஜித் வந்து ஒரு வில்லனிக் பேட்டர்னில் பண்ணியிருந்தாரு.
ஆமா ஆமா சார்.
வாலியில் பார்த்தீங்கன்னா 2 கேரக்டரில் ஒரு கேரக்டர் பயங்கர வில்லன் பேட்டர்னில் இருக்கும் அந்த கேரக்டர்.
ஆ.
இந்த மாதிரி கேரக்டர் அஜித் பண்ணும்போது அது இன்னொரு அஜித் ரசிகர்கள் ரசிக்கிறாங்க. அஜித் ரசிகர்களுக்கு இன்னும் வந்து அஜித்தை வந்து பல டைமென்ஷனில் பார்க்கணும்னு ஆசை இருக்குது. அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இந்த படம் இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ் மியூசிக்கு எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் அவரே ஒரு காணொலியில் சொல்லியிருக்காரு, சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு.
ம்.
என்னுடைய ஃபுல் எஃபர்ட்டை வந்து நான் அந்த படத்தில் போட்டிருக்கேன், நிச்சயமாக அந்த பாட்டெல்லாம் சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம அதுக்கு சாட்சியாக பார்த்தீங்கன்னா பிஜிஎம் பார்த்தீங்களா, பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா?
ம்.
அந்த டீசரில் பிரமாதமாக மாசாக இருந்துச்சுல்ல.
மாஸ் தான் சார்.
அதாவது அவ்வளோ ஃபயராக அவ்வளோ பிரமாதமான ஒரு டீசெண்டான ஒரு மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக் இருந்துச்சுல்ல. அதெல்லாம் ஜிவி பிரகாஷோட பங்களிப்பு வந்து சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட கிரீடம் படத்துக்கு அப்புறம் அஜித் படத்துக்கு கிட்டத்தட்ட 19-20 வருஷம் கழிச்சு ஜிவி வந்து ஜாயின் பண்றாரு.
ஓ!
ஜிவி அஜித் காம்போ வந்து ஒரு 20 இயர்ஸ் கழிச்சு ஜாயின் பண்றாங்க.
20 இயர்ஸ்.
ஆமா, 20 இயர்ஸ் கழிச்சு ஜாயின் பண்றாங்க. அதனால அது வந்து ஸ்பெஷலா இருக்கும் நிச்சயமா. அந்த அந்த ஸ்பேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஜிவி கண்டிப்பா நிரப்பியிருப்பாரு.
Okay okay.
சூப்பரான ஒரு மியூசிக்கு, சூப்பரான ஒரு சாங்ஸ், பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் கொடுத்து அவர் நிச்சயமா ஸ்கோல் பண்ணுவாரு. இந்த கேமரா ஒர்க்கை பத்தி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, அது வந்து ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குது. அந்த கலரெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த லுக் டோன் கலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப சூப்பராக, அதாவது வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க சார்.
அதாவது ஒரு இங்கிலீஷ் பிக்சர் பார்க்குற மாதிரி இருக்குது அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. நிறைய விஷயங்கள் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் அஜித்தை பற்றி. அந்த அளவுக்கு பல விஷயங்களை வந்து இதுக்குள்ளே கொண்டு வந்து வச்சிருக்காரு. சுப்ரீம் சுந்தர் இந்த படத்தினுடைய ஸ்டண்ட் மாஸ்டர் இருக்கார்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு காணொலியில ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தை வந்து நீங்க வந்து அதாவது வந்து தியேட்டர்ல கிளாப் பண்ணி விசில் அடிச்சு கத்தி ஆரவாரம் பண்ணி கொண்டாடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துல வந்து நிறைய மாஸ் எலிமெண்ட்ஸ் இருக்கு. அதனால நீங்க போகும்போதே, அதாவது தியேட்டருக்கு போகும்போதே நீங்க ஹால்ஸ் விக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போங்க.
<laughs>
ஏன் ஹால்ஸ் விக்ஸ் வாங்கிட்டு போக சொல்றாருன்னா, அதாவது உங்களுக்கு தொண்டை கட்டிடும் கத்தி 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 என்ஜாய் பண்ணி விசில் அடிச்சு கிளாப் பண்ணி, அதனால நீங்க ஹால்ஸை போட்டு உங்களை வந்து நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒரு காணொலியில சொல்லியிருக்காரு. அப்படின்னா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இது வந்து அஜித் ரசிகர்களுக்கு ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட்டா இருக்கு.
ஆனா இதுல வந்து இந்த 1 மினிட் 29 செகண்ட்குள்ள வந்து பட் ஆனா ஒரு 2 பேரை வந்து லைட் லைட்டா ரிவீல் பண்ணிருக்காங்க சார். அதுல யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வில்லனா வந்து கேஜிஎஃப் அவர் வந்திருக்காரு. அப்புறம் 2 பேர் வந்திருக்காங்க.
ஆமா,
பிரசன்னா அவரையும் வந்து சுனில் அவரையும் காமிச்சிருக்காங்க. அது எப்படி இருக்கு சார் அவங்களோட லுக் எல்லாம் பாத்தீங்கன்னா?
அது வந்து சும்மா ஒரு கட்டில் காமிக்கிறாங்கம்மா, அதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்கூடாதும்மா. இது வந்து அஜித் படம்மா. அதாவது வந்து மற்ற யாருக்குமே இதுல இடம் இல்லைம்மா, அஜித்துக்கு தான் இடம்.
ஓகே.
அதை தான் இந்த வந்து டீசரும் சொல்லுது. ஏன்னா அஜித்தோடைய லுக்கு, அஜித்தோட ஸ்டைலு, அஜித்தோட ஆக்ஷனு, அஜித்தோட டயலாக் டெலிவரி, அஜித்தை தான் அல்டிமேட்டாக அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. அதாவது இந்த டீசரும் அதுதான் சொல்லுது.
அப்ப வந்து இதுல வந்து ஹீரோயின் நம்ம த்ரிஷா மேம் அவங்களே காமிக்கல.
திரிஷாவே காமிக்கல பாருங்க.
அதுதான் சார் எனக்கு ஷாக்கு.
ஒரு ஹீரோயினை காமிக்காம இருப்பாங்களா? ஏன்னா வேண்டாம்னு நினைக்கிறாங்க. அஜித் படத்துல அஜித்தை மட்டும் காட்டினாலே போதும். இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க, அஜித் சும்மா நடந்து வந்தாலே பிஜிஎம் போட்டாலே ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. அஜித் சும்மா வந்து நின்னாலே ஒரு பிஜிஎம் போட்டாலே ஆடியன்ஸ் பார்ப்பாங்க.
கண்டிப்பா சார்.
ஏன் இதுக்கு மேல ஒரு படி அஜித் போட்டோவை கையில கொடுத்தா கூட ஆடியன்ஸ் பார்த்துட்டே இருப்பாங்க போல.
<laughs>
அந்த அளவுக்கு அஜித் மேல கிரேஸா இருக்கிற ஆடியன்ஸ் இருக்காங்க. அதனால அதாவது மற்றவங்கெல்லாம் இதுல தேவையில்லை, அஜித்தே போதும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இது அதான் சொல்றேன்ல, இது அஜித்துக்கான படம், அஜித் ஃபேன்ஸுக்கான படம், அஜித் ஃபேன் பாய் எடுத்த படம். சூப்பரான ஒரு படமா இருக்கும் நிச்சயம். ஏப்ரல் 10 இந்த படம் வரும்போது வேற இந்த படத்துக்கு போட்டியா வர படங்கள்லாம் விலக போறாங்கன்னு சொல்றாங்க. நடுவில் இப்போ ஒரு பேச்சு இருக்கு நேற்றுக்கு இந்த டீசர் வந்ததுக்கு அப்புறம், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஆமா ஆமா
விலகுறாங்களோ விலகலையோ, யார் போட்டி வந்தாலும் இந்த குட் பேட் அக்லிக்கு யாருமே போட்டியா நிக்க முடியாது. அஜித் வந்து அல்டிமேட்டா தனியா நிற்பார், தனியா தெரிவார்.
சார். ஆனா இந்த டீசர்ல பாத்தீங்கன்னா வந்து அஜித் அவருக்கு வந்து ஒரு 4-5 டைலாக் தான் கொடுத்துருக்காங்க. மத்தது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விஷுவல் தான். ஸோ அப்ப ட்ரைலர்லாச்சும் அட்லீஸ்ட் நிறைய டைலாகாச்சும் வருமா, அதாவது எதிர்பார்க்கலாமா? ஏன்னா இந்த 3-4 டைலாகே வந்து எங்களுக்கு அப்படி இருக்கு. பட் ஆனா நிறைய பேசினா நல்லா இருக்குமே.
இல்லம்மா, டீசர்லயே நிறைய டைலாக் கொடுத்துருக்காங்களேம்மா, நீங்க கேட்கலையா?
பட் ஆனா எங்களுக்கு கம்மியா இருந்த மாதிரி இருக்கு.
அதாவது வந்து அஜித் வந்து ஆரம்ப காலத்துல தீனாலாம் வரும்போது அது அதுன்னு சொல்லுவாரு.
ஆமா. ம்.
தீனா அந்த சிட்டிசன் படம்லாம் போது அது அது அதுன்னு கிண்டல் பண்ணுவாங்க அஜித்தை.
ஆமா ஆமா. ம்.
இப்போ அதே டைலாக் வந்து அது அப்படின்னு முடிச்சிருக்காரு ட்ரைலர் பார்த்தீங்களா?
<laughs> ஆமா.
அதெல்லாம் வந்து மாசா என்ஜாய் பண்ணுவாங்க ஆடியன்ஸ். நிறைய விஷயமா அஜித்கான எல்லா விஷயமும் இந்த டீசர்ல இருக்கு.
கண்டிப்பா.
அஜித்கான எல்லா விஷயமும் இந்த படத்துல இருக்குங்கிறத வந்து இந்த 1 minute 29 seconds டீசர்லேயே வந்து ஆதி காமிச்சிட்டார்.
ஆனா இதுல பாத்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அஜித் அவர்களே வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இதுல நடுவுல நடுவுல டைலாக்ஸ்லாம் வந்து நான் I show, அதாவது நான் உனக்கு காட்டுறேன்றாரு. என்ன காட்டுற போறாரு சார்? அவரோட சம்பவத்தை தான் காட்ட போறாருங்களா?
அது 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 மெயின் பிக்சர்ல தான் பார்க்கணும். என்ன காட்ட போறாங்கிறது மெயின் பிக்சர்ல பார்க்கணும்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி லாஸ்ட் முடியும் போது வந்து டார்லிங் மிஸ் you all அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, மிஸ் ஆல்னும் போது ஆடியன்ஸ் எல்லாம் கிளாப் எப்படி ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து தியேட்டர்ல பார்த்த ஆடியன்ஸ் சொல்றாங்க, அப்படி கிளாப் பண்ணி என்ஜாய் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா சார்.
ஒரு பப்ளிக் ரிவ்யூ கூட எடுத்து போட்டிருந்தாங்க நேத்திக்கு இந்த டீசர் தியேட்டர்ல போட்டது, ரோகிணி தியேட்டர்ல போட்டது.
ம்.
சூப்பர் என்ஜாய்மெண்ட், அதாவது வந்து மேக்சிமம் என்ஜாய் பண்ணியிருக்காங்க இந்த டீசரை.
கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாமே ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஆனா இப்ப கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விடாமுயற்சி வந்து அவ்வளோவா நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கல. ஆனா இந்த Good Bad Ugly பயங்கர சம்பவம் பண்ணுமா? அது மட்டும் எங்களுக்கு வந்து உறுதியா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நான் தான் சொல்லிட்டேனம்மா, சம்பவம் பண்ணும், சம்பவம் பண்ணும், சம்பவம் பண்ணும். நிச்சயமா பாருங்க, இது ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட் படமா இருக்கும். அஜித்தோடைய கேரியர்லேயே இது ஒரு பெஞ்ச் மார்க் படமா இருக்கும், Good Bad Ugly.
இன்னொரு விஷயம் வந்து கேட்கணும்னு நினைச்சேன் சார். நேற்று இந்த டீசர் வந்ததுக்கு அப்புறம் வந்து அதுக்கு அன்னைக்கு ஏப்ரல் 10 அன்னைக்கு இட்லி கடை ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அஜித்தோட ஃபேன்ஸ் அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, இந்த இட்லி கண் அந்த குண்டாவை தூக்கிட்டு ஒரு மாதிரி ட்ரால் பண்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அந்த மாதிரி பண்ணலாமா? Because வந்து அந்த டீசர் பார்த்த ஒரு வைப்ல இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க.
அவங்களுடைய தலைவரோட படம், அவங்களுடைய தலைவரோட டீசர் வந்திருக்கு, அதை அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களுக்குள்ள ஒரு போட்டி மனப்பான்மை வந்துருச்சு.
ம்.
நடிகர்களுடைய ரசிகர்களுக்குள்ள ஒரு போட்டி மனப்பான்மை இருக்குது. இப்போ விஜய் ஒரு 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 லுக்கு ஃபர்ஸ்ட் லுக் விட்டா அஜித்தோடைய ரசிகர்கள் கிண்டல் பண்ணுறதும், அஜித்தோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் விட்டா விஜயோட ரசிகர்கள் கிண்டல் பண்ணுறதும் இது பொதுவாகவே இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இனிமே வந்து விஜய் அரசியலுக்கு போறார் இல்லையா, அதனால இனிமே வந்து அஜித் வந்து தனிக்காட்டு ராஜாவாக இருப்பார்.
ஓ, அப்படி சொல்றீங்களா? ஓகே சார். இப்ப டீசர் வந்தாச்சு, ட்ரைலர் எப்ப வரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள்?
இல்லைம்மா, அது இன்னும் ஒரு 1 மந்த் ஆகும்.
ஓ, அது வரும்.
ஏப்ரல் 10 தானே ரிலீஸு, நிச்சயமாக 1 மந்த் ஆகும்.
And thank you so much sir. சீரியஸாக அந்த இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்றது உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது. நம்ம கேட்குற கொஸ்டின்ஸை தாண்டியும் நீங்க நிறைய ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப thank you so much sir.
நன்றிம்மா.